மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கவிஞர் வைரமுத்துவின் மீது பாலியல் புகார் தெரிவித்த சின்மயின் தாயார் மது அருந்துவிட்டு சுவிட்சர்லாந்தில் சண்டை போட்டதாக இசையமைப்பாளர் இனியவன் பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்காரு. பாடகி சின்மயி தனக்கு 8 வருடங்களுக்கு முன்பாக சுவிட்சர்லாந்தில் கவிஞர் வைரமுத்து மற்றும் குழுவினருடன் இசை நிகழ்ச்சி ஒன்றில் பாட சென்றபோது நிகழ்ச்சி முடிந்ததும் வைரமுத்து வேறு நபர் ஒருவரின் மூலம் தன்னை அவரது ஹோட்டல் ரூமிற்கு அழைத்ததாக பாலியல் குற்றச்சாட்டை வைத்தார் சின்மயி. இந்த விவகாரம் இந்தியா முழுவதுமே தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டி அளித்த சுவிட்சர்லாந்தில் நடந்த நிகழ்ச்சியின் இசையமைப்பாளர் இனியவன் சொல்லும் பொழுது, சின்மயி சொல்வது போன்ற எந்த சம்பவம் அங்கு நடக்கவில்லை. அப்படி நடந்திருந்தால் அவருடனே இருந்த என்னிடமாவது சொல்லியிருப்பார். அங்கு நடந்த ஒரே பிரச்சனை சின்மயின் தாயார் மது அருந்துவிட்டு பேமெண்ட் குறைவாக பேசப்பட்டு விட்டது என்று பணம் கேட்டு தகராறு செய்தார். சின்மயின் தாயார் தான் சுவிட்சர்லாந்தில் பிரச்சனை செய்தார். மற்றபடி எதுவும் அங்கு நடக்கவில்லை. யாரோ ஒருவரின் தூண்டுதலின் பெயரில் தான் சின்மயி இப்படி செய்கிறார். மற்றபடி சின்மயும் நல்ல பெண்தான் என்று சொல்லியிருக்காரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.